தற்போது உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டம் காணையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பரணிராஜ் நம்மோடு இணைகிறார். பரணிராஜ், இது குறித்தான விவரங்கள் சொல்லுங்கள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் வெப்பத்தின் பிடியில் சிக்கி கடும் அவதிக்குள்ளாகி வந்த பொதுமக்களை இன்று காலை திடீரென பெய்த கோடை மழை மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. விழுப்புரம், காணை, முகையூர், அரகண்டநல்லூர், செஞ்சி, திண்டிவனம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் பலத்த காற்றுடன் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கொட்டி தீர்த்த கோடை மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் காணையில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்தது. குறிப்பாக சீனிவாசா நகரில் உள்ள 40க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளையும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கியதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் அப்பகுதி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். குடியிருப்புகளை சூழ்ந்த தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற கோரி அப்பகுதி பொதுமக்கள் காணை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்திருக்கின்றனர். மழை நின்ற பிறகும் கூட குடியிருப்புகளை சூழ்ந்த மழைநீரை அகற்ற காணை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்குடன் இருந்ததால் ஆத்திரமடைந்த காணை சீனிவாசா நகரில் வசித்து வரும் பொதுமக்கள் விழுப்புரம் திருக்கோவிலூர் இடையிலான மாநில நெடுஞ்சாலையில் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் விழுப்புரம் திருக்கோவிலூர் இடையிலான மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்ததும் காணை போலீசாரும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் கிராம மக்களிடம் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக அகற்றுவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றனர். தொடர்ந்து சாலை மறியல் நீடித்து வருகிறது. இருப்பினும் இன்னும் சற்று நேரத்தில் சாலை மறியல் நிறைவடையும் என்பது தகவல் தெரிவிக்கிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.